கோவையின் முதல் பெண் ஓட்டுநரும் இன்ஸ்டாகிராம் பிரபலமுமான ஷர்மிளா மீது மாநகர சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். சத்திரோடு சங்கனூர் சிக்னல் சந்திப்பில் ஓட்டுநர் ஷர்மிளா போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தியதாகவும் அதை காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் ராஜேஸ்வரி என்பவர் கண்டித்ததாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து ராஜேஸ்வரியை சமூக வலைதளத்தில் கடுமையாக விமர்சித்து வீடியோ பதிவிட்ட நிலையில் ராஜேஸ்வரி கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்தார்.
இந்த வீடியோவில் வர லேடி போலீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெக்ஸ்டூல் பாலத்தில் இருப்பாங்க. ஸோ வந்து வரப்போகிற வண்டியெல்லாம் வழி மறிக்கிறது வழி மறிக்கிறது இல்லாமல் அவங்க கிட்ட ஃபைன் அப்படிங்கிற ஒன்றை போடாமல் கை நீட்டி காசு வாங்குறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. டிரைவரை கெட்ட வார்த்தையில் பேசியிருக்காங்க. ஸோ யாராக இருந்தாலுமே ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம போயிட்டு இவங்க நம்மளை பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு டேரெக்டாக ஒருத்தரை பார்த்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா அதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்மளை அங்கே அலோவ் பண்ணாத காரணத்தினால தான் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து இன்ஸ்டால போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா மேல் அதிகாரியால் மட்டும்தான் முடியும். கண்டிப்பாக இது மேல் அதிகாரி வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி நம்பி இந்த வீடியோவை இன்ஸ்டால வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ எனக்காகவும் என் டிரைவர்ஸ்க்காகவும் நான் வந்து இதை அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இதோட முடியணும். இது மேல் அதிகாரி எடுக்கிற ஆக்ஷனில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ இவங்க பண்ணுற தப்பு இவங்களோட முடியணும். இதுக்கடுத்து தொடர்ந்து வரக்கூடாது. டிரைவர்ஸ்க்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இவங்களை கேட்டிருக்கோம். ஆனால் வந்து டிரைவர்ஸையே இவங்க வந்து தரக்குறைவாக நடத்துகிறாங்க. ஸோ அந்த மாதிரி யாரையும் இதுக்கப்புறம் பண்ணக்கூடாது. இதை வந்துட்டு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.